விஜய்கிட்ட காங்கிரஸ் போச்சு இல்லை பாதி போகுது முழுசாக போகுதுன்னா அது கூட ஒரு கம்யூனிஸ்ட் போகும் மார்க்சிஸ்ட் இதெல்லாம் இருக்குது இது இந்த மாதிரி தான் ஏன்னா ஆட்சியில் ப பங்கு வேணும் நாங்கள் ஆட்சியை ஒன்று கேட்கல பங்கு தான் இந்த மாதிரி நிறையா டாக்ஸ் போயிட்டுருக்கு ஸோ விஜய்கிட்ட சாப்டாரர் பண்ணுறாங்க இப்போ அமித்ஷாவையும் பார்க்குவார் அதில் கூட்டணியால்லாம் தெரியாது அமித்ஷா பார்த்து இது பண்ணி ஏன்னா நம்ம ஏற்கனவே கூப்பிட்ட மாதிரி நீ வந்து திமுக மட்டும் தான் சொல்லுவாங்க ரெண்டு பேர் அடிச்சின்னா உங்கள் கதை வேறு மாதிரி ஆயிரம் மாதிரிலாம் வரும் இதெல்லாம் இங்கே கொடுத்தனால தான் விஜய் என்னங்கிற இன்னும் நான் தெம்பா வருவேன்னு அர்த்தம் இந்த நீட் கிடச்சதுனால தான் இல்லாட்டி பயந்து நாற்பத்தெட்டு மேரே உள்ளே இருந்தால் அப்படி அது கூட ஏன் வேறு இடத்துல நடக்கல சீக்கிரம் ஏன் வரல ஏன் எம்பிகள் டெல்லியில் வந்தவங்ககிட்ட ஏன் அதிகாரிகள் பேசலை இப்படி பல பல இது கேட்டுட்ருக்காங்க அந்த எம்பியில் வந்தவங்கெல்லாம் ஸோ அந்த ஏன் விஸ்தாரம் கொடுக்கல தெரிஞ்சது தரேன் ஏன் அது வேறு கத்தியெல்லாம் வேற கொண்டாந்து கீச்சுலானுங்க நைட்டு ரைட் ஆஃப் பண்ணலாம் சொல்கிறாங்க இப்போ இதெல்லாம் பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்ட்டு இவங்க எதிர்கட்சியை வேறு இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஸ்டாலின் பாலாஜி வேற இதை கொடு ஸ்டேட்மெண்ட்டு இப்படி போய்ட்டுருக்கு இதில் வந்து ஒன்று சொல்கிறாங்க என்னென்னா உடனே வந்து அந்த நீதிபதி ரிட்டையர்டு ஜட்ஜு வந்து அப்பாயின்ட் பண்ணார் ஸ்டாலின் இல்லையா அதில் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா அதுக்கு ஏன் ஜியோ போடாமல் எது பண்ணீங்க ஜியோ போட்டில் போடணும் அவசரத்தமாக எதுக்கு பண்ணிங்க அப்படின் ஆணையை போ போடாமல் கவர்மெண்ட் ஆணையம் போடாமல் எப்படி அப்பாயிண்ட் பண்ணீங்கன்ற மாதிரிலாம் அதிகரப்புலேருந்து கேட்குறேன் ஸோ இப்படி போயிட்டுருக்குது இப்போ அண்ணாமலை இங்கே குறிப்பிட்டது என்னென்னா பட்டியல் சமூக மக்கள் முதியவர்கள் குழந்தைகள் குற்றவாளிகள் மிகவும் அதிகரிச்சிருக்குன்னு என்சிஆர்பி அறிக்கையை கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரநூத்தி ஒன்று முதியோர்கள் கொலை செய்யப்பட்டனர் ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு நாட்டில் நான்காவது இடத்துல இருக்குது எல்லாம் பெரிசு சூப்பராக இருக்குது எல்லாம் மக்கள் வந்து அதையும் சொல்கிறாங்கல்ல ஒன்றும் கிடையாது அது இதுன்னு சொன்னாங்க வாக்குறுதி ஆத்தினு அதுதான் இங்கயா இதில் பட்டியல் சமூகத்துக்கு இந்த மாதிரி திமுக ஆட்சி வரைக்கும் முன்பாக தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்டியல் சமூகத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு குற்றம் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று குற்றங்கள் பதவியாக இருக்குது சுமார் ஐம்பது பர்சன்ட் அதிகரித்து மேலும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் மிகவும் திமுக ஆட்சியில் வந்திருக்கு இவை அனைத்தும் பதிவான குற்றங்கள் எண்ணிக்கை மட்டுமே சட்டம் ஒழுங்கு நிலைமை இத்தனை மோசம் இருக்கிறது எதிர்கட்சியை பழிவாங்கும் திமுக ஆட்சி மீது விமர்சனம் வைப்பும் கருத்து சுதந்திரத்தை பறிக்கவும் மட்டுமே காவல்துறை பயன்படுத்தி வருகிறார் ஸ்டாலின் முதலமைச்சர் திமுக போல பயன்படுத்தி அரசு துறைகளை அனைத்தையும் செயலுக்கு செய்து விட்டார்கள் யார் அந்த அதிகாரிலையும் காவல்துறை அவங்களும் ஒரு ஊபிஎஸ் மாதிரி சீரழிஸ் போன சட்டம் ஒழுங்கு குழந்தை முதியோர் மற்றும் பட்டியல ஒழுங்கு